சகோதரி சகோதரிகளுக்கு ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் நான் இன்றைக்கி நாலு மணிக்கே எஞ்சிட்டேன். இந்த கோலம் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு சகோதரிகளே. சகோதரிகளே, இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி வீடியோவில் வந்து போடுறது ஓடவே மாட்டேங்குது, வியூவர்ஸே வரமாட்டேறீங்க சகோதரிகளே. இந்த thaila-வுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சகோதரிகளே. உங்கள் அன்பும் ஆதரவும் நான் எதிர்பார்க்குறேன். இன்றைக்கி ஹாப்பி நியூ இயரில் இன்றைக்கி வந்து சந்தோஷமாக ஜாலியாக இருங்க. ஏதோ சண்டை போட்டுக்காமல், மாத்திரை மருந்து எடுத்துக்காமல் கோயில் போயிட்டு வந்து சந்தோஷமாக சமைச்சு சாப்பிடுங்க சகோதரிகளே. அது இன்றைக்கி எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் நம்ம இந்த வருஷத்துக்கு ஃபுல்லாகவே நல்லாயிருப்போம். முக்கியமான பதிவு சகோதரிகளே. இன்றைக்கி வந்து கோயில் போயிட்டு வந்து விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். அதனால் என்ன யோசனை பண்ணிகிட்ருக்கேன், என்ன செய்யலான்னு, நான்வெஜ்ஜு செய்யலாமா அதாவது வெஜ்ஜு செய்யலாமா அப்படின்னு யோசனையில் இருக்கேன் சகோதரிகளே. இப்போ வந்து இந்த கோலத்தை முடித்தாச்சு. இனிமேல் நான் வந்து அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ண சகோதரிகளே. இப்போ சமையல் முடிச்சுட்டு வரேன் சகோதரிகளே. பாருங்கள், இப்போ தான் முடிஞ்சது சமையல். என்ன சமையல்னு பார்க்கலாம் சகோதரிகளே, வாங்க சகோதரிகளே. இன்றைக்கி வந்து ஸ்வீட் காலையில் வச்சு படைச்சேன்ல, அந்த ஸ்வீட் வச்சுருக்கேன். வாழைப்பழம், ரெண்டு லட்டு, ஜாங்கிரி இந்த பக்கம் இருக்குது, மறைஞ்சிருச்சு சகோதரிகளே. அடுத்தது சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கேன், ஒயிட் ரைஸ். அடுத்தது பார்த்திங்களா சகோதரிகளே, பீட்ரூட் பொரியல் எடுத்திருக்கேன், இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அடுத்தது மட்டன் குழம்பு செஞ்சுருக்கேன். ஆனியன் தயிருக்கு, அதாவது பிரியாணிக்கு ஆனியன் ரெடியாக இருக்குது சகோதரிகளே. இது செய்கிறதுக்கு எனக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆகிடுச்சு சகோதரிகளே. அடுத்த சகோதரிகளே, இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நிறைய பாத்திரம் சேர்ந்துருச்சு, எல்லாம் விளக்கணும் சகோதரிகளே. இன்றைக்கி ஜாலியாக போயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணி நீங்களும் இன்றைக்கி நியூ இயர் கொண்டாடினீங்களா சகோதரி? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கோலம் முடிச்சுட்டு முதுவெல்லாம் வலிக்குது, சமைச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி தோட்டத்தில் ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்க சகோதரி, எங்கள் வீட்டு தோட்டம் சகோதரி. சப்போர்ட் பண்ணுங்கள் சகோதரிகளே.